இந்த கையில் மட்டும் தம்பி மஹிந்தா கிடைச்சாங்க, அவனை கொண்டுட்டே இந்த உயிர் போனான்.
இதுதான் செம்மணி சிந்துபாத்தி சுடலை. இந்த போலீஸ் அதிகாரிகள் காவலுக்கு வருகின்றனர். இந்த இடத்துல எங்களோட பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து நின்று இதுக்குரிய ஆதரவு வழங்கி தங்க.
விளையாண்ட கட்டத்தில் அன்றைக்கு வெளிக்கிட்டு வந்தோம்.
என் பிள்ளை எனக்கு வேணும். எனக்கு காசு பணம்லாம் வேணும். பிள்ளை
தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா செம்மணி சந்தை நிற்கிறோம். ஏன் நீங்கள் வந்து நாங்கள்டா இங்கே வந்து இப்போ செம்மணியில் கடந்த ஒரு 3 மாதங்கள் முற்பட்ட அது நான் ஒரு காணொலி உங்களுக்கு பதிவேற்றிருப்பேன் பாருங்க. செம்மணியில் வந்து அங்கே சுடலை காட்ட முற்பட்ட பொழுது அங்கே வந்து மனித எச்சங்கள் காணப்பட்டதாக கூறப்பட்டு அங்கே அகழ் பணி தொடங்கியது. அதை முன்னிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாட்களுக்கு முற்பட்ட காலம் இங்கே 14 வயது சிறுமியின் எலும்பு, அதாவது தலை எலும்பு கூடு கூட கண்டெடுக்கப்பட்டதாக காணப்பட்டு இதை வந்து சர்வதேச நீதிக்கு அமைய இதை வந்து விசாரணை செய்ய கோரி இந்த இடத்துல வந்து எங்களை உறவுகள் போராட்டம் செய்யணும். அதை வந்து இதை வந்து மனித புதகுழியாக்க சொல்லியும் இந்த இடத்துல மக்களால் கவனஈர்ப்பு போராட்டம் செய்ய அது சம்பந்தம் இந்த காணொலி அமைய போது முழுக்க முழுக்க நீங்கள் காணொலியை பாருங்க, இங்கே என்ன நடக்குதுன்றதை அவைகள்ட்டையும் கலந்து ஆலோசிச்சு பார்ப்போம், என்ன மாதிரி நடக்கும். அப்புறம் காணொலியை திறந்து பார்ப்போம். இப்போ போலீஸ் அதிகாரிகள் காவலுக்கு வருகின்றனர். இதுதான் செம்மணி சிந்துபாத்தி சுடலை. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மனித எச்சங்கள் காணப்படுகிறது. இன்றைக்கும் இந்த இடத்துல வந்து அகழ்வு பணி நடந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல எங்களோட பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து நின்று இதுக்குரிய ஆதரவு வழங்கி தங்கண்ட சார்பாக. செம்மணி மனித புதகுழி அகழ்வு சர்வதேச மேற்பார்வையுடன் மற்றும் சர்வதேச நீதிகளுக்கு அமைவாக நடைபெற வேண்டும். இந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் வந்து மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த போராட்டங்களை பார்த்தீங்கன்னா இதில் வந்து மத தலைவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லாம் இணைந்து தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்கிறார்கள் என்று கூறப்படுகின்றது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு இன்று வரை எங்களது யுத்தம் கையளிக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை நீதி கேட்டு நின்று போராடி வருகின்றோம். இதே போல பல இடங்களிலே மனித புதகுழிகளை கண்டுபிடிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டும் இதுவரை அதற்கு நீதி கிடைக்காத போது இந்த செம்மணி மனித புதகுழியும்
<laughs>
என்ற உண்மையை மனித புதைகுழிகள் பல இருக்கு என்ற உண்மையை
கொண்டு வர வேண்டும்.
வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. செம்மணி மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. செம்மணி மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. கொடூர யுத்தமும் இன அழிப்பும் நடந்த மனித புதைகுழிகள் மறைக்கப்படக்கூடாது. கொடூர யுத்தமும் இன அழிப்பும் நடந்து கொல்லப்பட்ட மனித புதைகுழிகள் மறைக்கப்படக்கூடாது. சர்வதேசமே, சர்வதேசமே இனப்படுகொலையை, சர்வதேசமே இனப்படுகொலையை, சர்வதேசமே இனப்படுகொலையை, சர்வதேசமே இனப்படுகொலையை வேண்டும், வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும்.
சர்வதேச விசாரணை வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
சர்வதேச விசாரணை வேண்டும்.
மனித புதைகுழிகள்
மறைக்கப்படக்கூடாது. மறைக்கப்படக்கூடாது.
மனித புதைகுழிகள்
மறைக்கப்படக்கூடாது.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிகள்
மறைக்கப்படக்கூடாது.
திருக்கேதீஸ்வரம் மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
மன்னார் மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
யாழ் மாவட்டத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட அத்தனை மனித புதைகுழிகள் மறைக்கப்படுகின்றன. மறைக்கப்படக்கூடாது.
மறைக்கப்படக்கூடாது.
மனித புதைகுழிகள் மறைக்கப்படக்கூடாது. சர்வதேசமே, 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 சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு வேண்டும். சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு வேண்டும். சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு குற்றவாளிகளை
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
நீதி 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 வேண்டும்.
மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
மறைக்காதே, மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
மறைக்காதே, மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
மறைக்காதே, மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
வேண்டும், வேண்டும்.
சர்வதேச விசாரணை சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
மறைக்காதே, மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
மறைக்காதே, மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
மறைக்காதே, மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும், வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும், வேண்டும். நீதி வேண்டும். மறைக்காதே, மறைக்காதே. இனப்படுகொலையை மறைக்காதே. மறைக்காதே, மறைக்காதே. இனப்படுகொலையை மறைக்காதே. சர்வதேசமே, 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 சர்வதேசமே. எங்கே, எங்கே? உறவுகள் எங்கே? எங்கே, எங்கே? எங்கே, எங்கே? உறவுகள் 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 எங்கே? வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். மறைக்காதே, மறைக்காதே. மறைக்காதே, மறைக்காதே. மறைக்காதே, மறைக்காதே.
எங்கே, எங்கே?
உறவுகள் எங்கே?
எங்கே, எங்கே?
உறவுகள் எங்கே?
வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்துச் செல்லப்பட்ட
உறவுகள் எங்கே?
விசாரணைக்கென்று அழைத்துச் செல்லப்பட்ட
உறவுகள் எங்கே?
கொடூர யுத்தமும் இன அழிப்பும் நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட
கோணாவில் யூனியன்குளம் கிளினிக்.
உங்களோட பிள்ளை வந்து எத்தனையாம் ஆண்டு காணாம ஆக்கப்பட்டது?
இல்லை, 2009 5ஆம் மாதம் 17ஆம் தேதி ஓமந்தைக்கு வந்து வந்த பிள்ளைய தான் இதுவரையில் தேடுறேன், காணோம்.
இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
இப்போ 16 வருஷம் ஆகுது. ஆனால் 2009இல் காணாமல் போன பிள்ளை 2017இல் டியூட்டி பிள்ளை போட்டோ வந்து, போட்டோ வந்த பிறகு சர்வதேசத்துலேருந்து கடிதம் வந்து எல்லாம் வச்சுருக்கேன். சர்வதேசத்துக்கு இங்கிலீஷில் கடிதம் எழுதி அனுப்ப சொன்னாங்க. அதையும் அனுப்பி பிள்ளைக்கு போட்டோவும் அனுப்பிட்டேன்.
அப்புறம் என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
இல்லை, அதுக்கு பிறகு அவங்க ஒன்றும் சொல்லல. சிஐடி இவங்கெல்லாம் விசாரிச்சு விசாரிச்சு எங்களுக்கு தெரிஞ்சால் எங்களை சொல்ல சொன்னாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இந்த பிள்ளை உயிரோட தான் இருக்கு.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு?
எனக்கு நம்பிக்கை.
கட்டாயம் பிள்ளை கிடைக்கும் உங்களுக்கு?
பிள்ளை கிடைக்கும்.
நம்பிக்கையோடு இருக்கிறீங்க? நம்பிக்கையோடு இருக்கிறீங்க?
நான் நம்பிக்கையோட இருக்கேன். என் பிள்ளை என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் என் பிள்ளைய நான் செத்தா கூட பரவாயில்ல, என் பிள்ளை எனக்கு வேணும். எனக்கு காசு
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
எங்கே இந்தம்மா வாரீங்கள்?
நாங்கள் விஸ்வமாது மாணிக்கபுரம்.
அங்கேருந்து வாரீங்களா? எத்தனை ஆண்டு உங்களோட மகன் வந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்?
2009 டிசம்பர்.
என்னதான் அது? அப்போ நீங்கள் யார்கிட்ட நீங்களா ஒப்படைக்கப்பட்டீங்களோ இல்லாட்டி?
இல்லை இல்லை, அவரே காணாமல் போயிட்டார்.
எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் உங்களோட மகனை தேடி செல்கின்றீர்கள்?
2009லேருந்து இப்போ நாங்கள் மீள்குடியை தொடங்கி வந்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆர்ப்பாட்டம் தொடங்கிட்டு அன்றிருந்து இப்படியே திரியிறோம். இன்னும் அதுக்கு ஒரு முடிவும் இல்லை. என்ன நடந்தது, இருக்கிறாரோ இல்லையோ ஒன்றுமே எங்களுக்கு தெரியாது.
அப்போ நீங்கள் எல்லாரிடமும் லெட்டர் அனுப்பினீங்களா?
ஓ, எல்லா இடமும் அனுப்பி எல்லா இடமும் போய் வந்து இப்போ நாங்கள் கடைக்கு போய் இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு தான் இறங்கி வந்து கொண்டே இருக்கிறோம். தொடர்ச்சியாக வெயிலும் இல்லை, மழை இல்லை, இப்படியே திரியிறோம். இந்த காலமும் முடிய போகுது. அது மட்டும் இந்த மகனை காணாமல் நான் தவித்து கொண்டு இருக்கிறேன். இப்போ
எத்தனை வயதில் உங்களோட மகன் காணாமல் போனவர்?
மகனுக்கு அவர் போனது 15 வயசில் போனவர். போயிருந்து அதுக்கு பிறகு 2007ஓட எங்களுக்கு தொடர்புகள் இருந்தது. 2009க்கு பிறகு தொடர்புகள் ஒன்றுமே.
அப்புறம் உங்களோட மகன் காணாமல்.
அவர் இருக்கிறாருன்னு எனக்கு இந்த மனம் சொல்லுது. ஆனால் எங்கே இருக்கிறார், என்ன முடிவு என்று எனக்கு ஒன்றுமே தெரியாது தம்பி. நான் இப்படியே காலமெல்லாம் ஆகுது. இப்போ எனக்கும் 72 வயதாச்சு. அப்போ எனக்கு முடியும் காய்ச்சலும் நெஞ்சு வலி யோசித்து யோசித்து நான் இப்படியே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் கண் மூடா முன்னிட்டு இந்த மகன் வந்து என்னை சந்திச்சுட்டா இந்த ஆத்மா போய் சாந்தி அடையும். அப்படி இல்லைன்னா இந்த ஆத்மா சாந்தி அடையாது. நான் இப்படியே திரிவேன். இப்படி இந்த பிள்ளை தான் என்னை காக்கக்கூடிய மகனும் அவர் தான். நான் யாருக்கிட்ட சொல்லி அழுவேன்? நான் கும்பிடாத தெய்வம் இல்லை, கும்பிடாத கோயிலும் இல்லை. இப்போ கோயில்களும் போகிறத விட்டுட்டு பேசாமல் வீட்டிலேயே மண்டாடி கொண்டு இருக்கிறேன். இப்போ அவர் இருந்தால் இப்போ அவருக்கு 87ஆம் ஆண்டு பிறந்தவர். இப்படியே நாங்கள் செய்கிறோம். என்ன நடந்ததுன்னு எனக்கு ஒன்று இப்போ எங்களை மகள் ஒன்று வீடாச்சும் அடைஞ்சிட்டு அது எங்களுக்கு தெரியும். பொறி வந்தது நாங்கள் திருமலையை காட்டினோம். அங்கே ஒவ்வொரு வருஷம் போய் கொண்டு இருக்கிறோம். இது எங்களுக்கு அப்படி ஒன்றுமே தெரியாமல் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இந்த கையில் மட்டும் தம்பி மகிந்தா கிடைச்சானா அவனை கொண்டுட்டே இந்த உயிர் போனால் நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு அப்படி ஒரு இதை ஒன்று இருக்குது. இந்த உயிர் போகிறதுக்கெல்லாம் நான் ஒரு இராணுவத்தையாலே அடித்து கொல்லுன்ற ஆசை தான் எனக்கு இருக்குது. அப்படி நாங்கள் இன்றைக்கு இந்த வெயிலையே நாங்கள் இந்த வயது புணத்தில் நாங்கள் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு தனிமையிலிருந்து கஷ்டப்பட்டு கொண்டு இந்த நோய் நொடியை பார்க்குறதா, இந்த சாப்பாட்டு செலவுகளை பார்க்குறதா, இந்த பிள்ளையை தேடி நான் அலைகிறதா, என்ன ஏழாண்ட கட்டத்தில் நான் இன்றைக்கு வெளிக்கிட்டு வந்தேன். ஏன்னா எல்லாரோடையும் நாங்களும் ஒத்து உழைப்போம், நாங்களும் போய் இந்த பிரச்சனை தீர்ப்போம்.
அது கவலையில.
ஒரு அரசாங்கம் ஒரு ஜனாதிபதி மாறி மாறி மாற்றங்கள் வந்து கொண்டு இருக்கிறானுங்க. அவன் செய்வான் என்று இருக்கிறோம், அவனும் இல்லை இவனும் இல்லை. இப்போ வந்த அனுரா அவன் எல்லாத்தையோட மோசமான அனுராவன், அவனும் ஒரு முடிவு எடுக்க மாட்டான். ஏன் எங்கட தேசிய தலைவர் மாதிரி ஒரு தலைவனாக இருந்தால் ஒரு பிரச்சனை தீர்ப்பான். இவனுங்க வந்து மாறி மாறி வந்து கொண்டு எங்களை தமிழ் மக்களை இவன் நோகடித்து கொள்ளையாட்டி கொண்டு இருக்கிறான். இனி எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டதான் எங்களோட முடிவு. நான் வயது போயிட்டு தம்பி, நான் எனக்கு ஒரு இளம் வயதாக இருந்தால், நான் ஒரு ஆம்பளை பிள்ளையாக இருந்தால் நான் முடிவு எடுத்து காட்டு. எனக்கு அவ்வளோ எனக்கு இருக்கிற இது. நாங்கள் இந்த வீட்டை இருந்து போய் யுத்தத்தில் நாங்கள் ஒரு மகளை வச்சு பங்கர் வெட்டி அதுக்குள்ளே நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிள்ளையோட உயிரை நான் காப்பாற்றினேன். மனுஷனும் செல்லாடியில் செத்துட்டாரு. அவர் 2009 அவரும் சரி. இப்போ எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு இப்போ மனுஷன் இல்லாட்டி அது ஒரு கவலை இருக்குது. இப்போ இந்த வாழக்கூடிய இந்த மகன் இல்லையே, அவன் வாழ்கிறத பார்க்கணும், அவன் புள்ள குள்ளைய பார்க்கணும். ஒன்றுக்குமே எனக்கு ஒரு முடிவும் வருதில்லை. என்ன முடிவு எடுக்க போகிறோம்? இந்த அனுரா விட மாட்டான். இந்த அனுரா வந்து இவன் ஜனாதிபதியை வந்து அடுத்த நாளே நான் சொல்லி போட்டேன், இவன் சரிவர மாட்டான், இவன் ஜேவிபி தானே. அந்த நாளை நாங்கள் அன்றாபுரம் இருக்கும் பொழுது குழந்தை பிள்ளை எல்லாத்தையும் கொதித்தாரில் போட்டு கொண்டவன் தான் இவன் அப்பன் எல்லாம். அப்போ இவன் மட்டும் எப்படி இருப்பான்? அவனும் அதே கேஸ் தான். என்ன சொல்கிறேன் தம்பி, எனக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கு. எதை சொல்லி அழ, என்ன சொல்லி அழுகிறதுக்கு? இந்த மகன் இல்லைன்னு சொல்லி அழுகிறதா, இல்லை இருக்கிறான்னு சொல்லி நான் அழுகிறதா? ஒன்றுமே சொல்ல கட்டத்தில் தவிக்கிறேன் இருந்து.
சரி.
28ஆம் தேதி அவர் செத்தவர். இந்த ராணுவம் தான் சுட்டது, செத்தவர். அப்போ அந்த அந்த சட்டி அன்று எங்களோட மனுஷன் என்ன பண்ணார், சின்ன தம்பி நான் படைக்க போனேன், இல்லை நீங்கள் ஐசியை கொண்டு காட்டி போட்டு வரலாம்னு சொல்லி சொன்னவர். அவர் அப்படி இல்லைன்னு சொல்லி, இல்லை நீங்கள் போகணும்னு சொல்லி ஃபீல் காய்க்க ஆக்கள் வந்து வெளியில வாங்கன்னு சொல்லி வெளியில கொண்டு போய் விட்டு ஆட்டோவில் வச்சு கடத்தி விட்டோம். நாங்கள் அப்போ பின்னால் போனாங்க. பின்னால் போகும்போது அவர் சொல்லி நாங்கள் பிடிக்கலன்னு சொல்லி நாங்கள் போலீஸ் எல்லாம் போய் முறைப்பாடு போட்டு எல்லா இடமும் தேடினா இந்த தகவலும் கிடைக்கல. 2008 28ஆம் தேதி 6ஆம் மாதம் கணவரை கடத்தி இன்னும் அந்த மறுமொழி ஒன்றுமே கிடைக்கல. நாங்கள் எல்லா இடம் தேடி தேடி அலைஞ்சு வீடியோக்கள் போட்டு நாங்கள் போராட்டங்கள் செய்து எங்களுக்கு எது நீதி கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் தீர்மானங்கள் எங்களோட குடும்பத்துல 3 பேர், எங்களோட மனுஷன் 2 தம்பியார், அவரையும் ஒரு தம்பியாரை கடத்தினது, ஒரு தம்பியாரை சுட்டு போட்டது. எங்களோட கணவர் ஒரு ஆள், 3 பேர் அந்த குடும்பத்துல 3 பேருமே எந்த இடமும் தெரியாது. நாங்கள் எல்லா இடம் தேடி எல்லா இடமும்.
இந்த இடத்துல எங்களோட பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து நின்று இதுக்குரிய ஆதரவு வழங்கின தங்கண்ட சார்பாக.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். மனித புதைகுழியை சர்வதேச நியாமங்களுடன் விசாரிப்போம். மனித புதைகுழியை, மனித புதைகுழியை, மனித புதைகுழியை, மனித புதைகுழியை.
எங்கே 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 ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும். எங்கே எங்கே? நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும்.